அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு டின்னர் மற்றும் பிரேக்ஃபாஸ்ட், இதில் எதுக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் எங்கேயுமே வரவே வராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆட்டுக்காலில் ஒரு பெப்பர் பாயா ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு ஆட்டுக்கால் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்துட்டு உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மசாலா மேக் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு, அது கூட சேர்த்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகு. ஸோ இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஸோ கண்டிப்பாக இந்த நான் சொன்ன அளவுகள் வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு இதை வந்துட்டு ஒரு பவுடர் மாதிரி வந்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக மேக் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து ஒரு முப்பது எம்எல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை ஒரு இன்ச்சில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணு கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் தான். ஸோ சின்ன வெங்காயம் தான் இந்த ரெசிபிக்கு ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டாளாக கட் பண்ண வேணாம், அப்படியே முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் தான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதில் நம்ம நெக்ஸ்ட்டு மூணு பச்சை மிளகாய் மீடியம் சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் இந்த ரெசிபிக்கு. ஸோ கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு கொத்து நல்லா நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மூணு கொத்து வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்டே பார்த்திங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயம், இந்த ரெண்டுமே வேறு லெவல் காம்பினேஷன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெரிய தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கிற பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போய் மசாலா எல்லாமே ஜெல்லாகி வரணும். இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணுறேன். இந்த வாட்டர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஆட்டுக்கால் வேக வச்சோன்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த வாட்டர் தான் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வாட்டரை நீங்கள் வந்துட்டு கீழே வந்துட்டுலாம் ஊற்றிட வேணாம். ஸோ அந்த வாட்டரை தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாட்டர் தான் நம்ம குக் பண்ணும் போது யூஸ் பண்ணிப்போம். ஸோ நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சரி இந்த மாதிரி வந்துட்டு சூப்பு அப்புறம் பாயா செய்யும் போது நீங்கள் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள், ஏன்னா இல்லைனா அதிகமாகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு மசாலா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதில் நம்ம ஃபைனலாக அரைச்ச பவுடர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் கரெக்டாக லாஸ்ட்டில் பேலன்ஸ் ஒரு ஸ்பூன் வர மாதிரி மட்டும் எடுத்து வச்சுருங்க.
இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதில் மெயினான இன்க்ரீடியண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா பவுடர். ஸோ அதுதான் இதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு. ஸோ அது போட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த அந்த ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே சரி ஆட்டுக்கால் வச்சு செய்யும் போது நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட்டுக்காலை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக குக் ஆகிடும். சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு நாள் கழித்து செய்வோம், இல்லை இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட நம்மளுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டே குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருந்தா அந்த வாட்டர் இருக்குல்ல, ஸோ அந்த வாட்டர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கப் இருக்கும். ஸோ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பக்கம் ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ நம்ம ஒரு அரை முடி தேங்காயை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஆட்டுக்கால் நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு மூணு விசில் கழித்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அரை மூடி தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். இதோட கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் ரெடி. ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் அந்த மசாலா பவுடர், இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஆட்டுக்கால் பாயா ரெடி. என்னோட ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஈஸியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.